ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தைப்பூச ஸ்பெஷல் அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். அம்மா, என்ன பண்ணுறீங்க?
ஹாய். நான் அந்த அப்பளம் பொரிச்சிட்டு இருக்கேம்மா. அந்த மாதிரி வடை ரெடியாக இருக்குது.
ஓ.
இன்னைக்கு முருகருக்கு வந்து இன்னைக்கு தைப்பூசம்.
ஆமாம்.
அதனால் வந்து விரதத்துக்காக சமையல் வந்து முடிஞ்சிருச்சு. வடை சுட்டுட்டு அந்த அப்பளம்.
முடிஞ்சிச்சு.
இது வந்து மிளகு அப்பளம், மிளகு அப்பளம். அப்புறம் வந்து இன்னும் என்ன சமையல் இருக்குன்னு காட்டுறேன். இப்போ வந்து என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம்.
ம், வாங்க.
முள்ளங்கி சாம்பார், பருப்பு ரசம், வெண்டைக்காய் ஃப்ரை, வெண்டைக்காய் ஃப்ரை. அடுத்தது உருளைக்கிழங்கு அப்படியே ஃப்ரை மாதிரி பண்ணிட்டேன்.
ஓகே, சாதம்.
இதோ பருப்பு, இலைக்கு வந்து பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வா. இதோ சாதம் ஸ்டாண்டு கட்டுரி ஈஸியாக இருக்குது. இந்த ஸ்டாண்டு வாங்கினதுலேருந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி வடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்குது. சுட சுட சாதமும் ரெடியாக இருக்குது.
ஓகே.
அடுத்தது இங்கே வந்து ஜவ்வரிசி பாயாசம். ஜவ்வரிசி பாயாசம் இது வந்து ஆற ஆற இன்னும் கெட்டியாயிடும்.
ம்.
வடை. இந்த வடை வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குடி.
ஆ.
கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்ந்த ஒரு வடை.
ஓ.
செம ஹெல்த்தியான வடைங்க. நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது பாருங்க. கடல வடை மாதிரி உளுத்த வடை மாதிரி ஒரு டைப்பில் செஞ்சுருக்கேன். அப்பளம்.
ஓகே, பாய்.
பாய், நன்றி, வணக்கம். சமையல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ விரதம் பண்ணிட்டு சாப்பிட போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா மணி 11, 11:30 ஆயிடுச்சு. என்ன வேலைடா?